எனதருமை தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த வீடியோவை தயவுசெய்து முன்னாள் படைவீரர்கள், அவரது மனைவிமார்கள் மற்றும் விவரம் தெரிந்த பெரிய வயது பிள்ளைகள் என குடும்பத்தோடு அமர்ந்து முழுவதுமாக நான் கூறும் கருத்தை உள்வாங்கி கேட்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். முதலில் ஒரு படைவீரர் ஓய்வு பெறும் முன்னர் தனது பணி ஓய்வு பெறுவதற்காக தயார் செய்யும் ஆவணங்களில் தனது பெயரும் மற்றும் தனது குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களும் தங்களது பள்ளி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஆதார், பான் கார்டு இவைகளில் இருக்கும் பெயர்களோடு ஒத்துப்போகிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி முன்னதாக சரிபார்த்து ஓய்வு பெற்று வருபவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைப்பதிலும் அவரின் மறைவிற்கு பிறகு ஓய்வூதியம் அவரது மனைவிக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ மாற்றம் செய்யும்போது எவ்வித பிரச்சனையும் வராது. அப்படி ஒருவேளை இதையெல்லாம் சரிபார்க்காமல் ஓய்வூதியம் பெற்று வந்துவிட்டீர்கள் என்றால், வந்த பிறகாவது இதையெல்லாம் சரிபார்த்து தவறு இருப்பின் தாங்கள் உயிருடன் இருக்கும்போதே அவைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லையேல் உங்களின் திடீர் மறைவிற்கு பிறகு உங்கள் குடும்பத்தார் ஓய்வூதியம் பெறுவதில் ஏற்படும் சிக்கல்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பதிவை இப்போது கூறுகிறேன். அதாவது, நாம் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னை தாம்பரம் சேலையூரில் மாநாடு நடத்தினோம் அல்லவா? அந்த மாநாடு நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் என்னை தொலைபேசியில் சென்னை குரோம்பேட்டையில் வசிக்கும் வீரநாரி திருமதி ஆதிலட்சுமி அவர்களும் மதுரையில் வசிக்கும் அவரது மகள் திருமதி தேவி அவர்களும் தொடர்பு கொண்டு பென்ஷன் வராதது குறித்து பேசினார்கள். நான் அவர்களை சென்னையில் நாங்கள் நடத்திய முன்னாள் படைவீரர்கள் மாநாட்டிற்கு அனைத்து ஆவணங்களுடன் வரவழைத்தேன். அவர்கள் கொண்டு வந்த ஆவணங்களை பார்த்தேன். அதில் அவரது பெயர் டிஸ்சார்ஜ் புத்தகத்தில் எம் கிருஷ்ணன் என்றும் ஆதார் பேன் கார்டுகளில் முத்துசாமி கிருஷ்ணன் என்றும் உள்ளது. மேலும் இவரது மனைவியின் பெயர் ஆதிலட்சுமி. இதிலும் இரண்டு ஆவணங்களிலும் எழுத்து பிழை மற்றும் பிறந்த தேதியில் வேறுபாடுகள். மேலும் இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு விபத்தில் இறந்துவிட்டிருக்கிறார். அச்சமயத்தில் காவல்துறையிலிருந்து பெறப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி மற்றும் இறப்பு சான்றிதழ்களிலும் இவரது பெயர் வெறுமனே கிருஷ்ணன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையெல்லாம் சரி செய்வதற்கு இந்த வீரமங்கையும் அவரது மகள் தேவியும் எத்தனையோ இ சேவை மையங்களுக்கும் பலமுறை தாம்பரம் சோல்ஜர் போர்டு அலுவலகத்திற்கும் சென்றும் சரியான வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தால் இவர்களுக்கு பல வருடங்களாக ஓய்வூதியம் கிடைக்காமலேயே இருந்துள்ளது. கடைசியில் நமது சங்கத்தின் சிறப்பான செயல்பாடுகளை அறிந்து என்னை தொடர்பு கொண்டார்கள். அதன் பயனாக அவர்கள் வசிக்கும் குரோம்பேட்டை பகுதியிலேயே வசிப்பவரும் எனது நண்பரும் நமது சங்கத்தின் தீவிர உறுப்பினருமான திரு கமலக்கண்ணன் அவர்கள் தானாக முன்வந்து சேவை மனப்பான்மையோடு இந்த சிக்கலான வேலையை கையில் எடுத்து சுமார் ஒன்று ஒன்றரை வருடங்களாக நடந்த சீர்திருத்த போராட்டங்களில் பலமுறை எம்ஆர்சி வெலிங்டனுக்கும் இறப்பு சான்றிதழை மாற்ற காவல் நிலையத்திற்கும் சென்று வெற்றிகரமாக அனைத்து ஆவணங்களையும் சரி செய்து இப்போது சில நாட்களுக்கு முன்னர் அந்த வீரமங்கை திருமதி ஆதிலட்சுமி அம்மாவிற்கு ஓய்வூதியமும் சுமார் ஒன்பது லட்சம் வரை நிலுவைத் தொகையும் கிடைத்துள்ளது என்ற மகிழ்ச்சியான செய்தியை நண்பர் திரு கமலக்கண்ணன் அவர்கள் தெரியப்படுத்தினார். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பார்கள். அதுபோல் இவர் சோர்ந்து விடாமல் கடின முயற்சியில் கிடைத்த இந்த வெற்றியின் மூலம் நம் சங்கத்திற்கும் இவருக்கும் நற்பெயர் கிடைத்துள்ளது. திரு கமலக்கண்ணன் அவர்கள் சிக்னல் கோரில் டிஇசி என்று சொல்லக்கூடிய டெக்னிக்கல் ட்ரேடிலிருந்து பணி ஓய்வு பெற்றவர். எழுத்தரும் கிடையாது. இருப்பினும் தனது சொந்த ஆர்வம், சேவை மனப்பான்மை எண்ணத்தோடு இதுபோல் பல வீரமங்கைகளுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் ஓய்வூதியம் பெற்று தந்துள்ளார். இவருக்கு நம் சங்க உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த காணொலியை பதிவிடுவதன் முக்கிய நோக்கம், இனிமேலாவது நம் மக்கள் மிகவும் விழிப்புணர்வோடு செயல்பட்டு பிரச்சனையை பெரிதாக வளரவிடாமல் ஆரம்பத்திலேயே சரி செய்து குடும்ப உறுப்பினர்களுக்கு சிரமத்தை கொடுக்காமல் உதவிடுங்கள் தோழர்களே. இப்போது வீரமங்கை திருமதி ஆதிலட்சுமி அவர்கள் பேசுவதை கேளுங்கள்.
ஹலோ, கமலக்கண்ணன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் எனக்கு செய்த உதவியை மறக்கவே முடியாது. பென்ஷனுக்கு மூணு வருஷமாக அலைஞ்சு நாலாவது வருஷம் உங்களை கடவுள் மாதிரி பார்த்து அது ரொம்ப உதவியாக போச்சு. நீங்கள் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவ்வளோ உதவி செஞ்சீங்க. நல்ல முறையில் எனக்கு பென்ஷன் வந்துருச்சு. வந்து மூணு நாள் ஆகுது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்கள் குடும்பமே உங்களை தெய்வம் மாதிரி பார்க்குது. நான் எவ்வளவோ ஈசா மையம், எவ்வளவோ ஜெராக்ஸ் கடையெல்லாம் பார்த்து எல்லாம் என்னைய எங்கேயும் ரெடி பண்ண முடியாத அளவுக்கு இருந்ததை எனக்கு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் இதை வந்து இந்த பென்ஷனை எதிர்பார்க்கவே இல்லை கிடைக்கும்னு. ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றியா. என் பிள்ளைகளும் இவ்வளோ தூரம் ஒரு தெய்வமாக இருந்து செஞ்சு கொடுத்துருக்க மாருமா, நம்ம குடும்பமே அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இதுக்கு மேலே பேச முடியல சார். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என் குடும்பத்தில் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் என் பேரன் பேத்திகளுக்கு படிப்பு செலவுக்கு நல்ல சமயத்தில் உதவி இருக்குது. ரொம்ப நன்றி. நான் இவ்வளோ தூரம் நீங்கள் எந்த இது இல்லாமல் எனக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நம் சமுதாயத்தில் நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த காணொலியை மிக மிக அதிகமாக பகிரவும் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம்.